நான் யாரும் என்னை காப்பாற்றணும்னு நினைக்கலப்பா எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன் இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன் இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கு அசிங்கமாக ஃபீல் ஆகுது இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாற்றவே முடியாது அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க போதும் அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொண்டிருக்கு முடிச்சுக்கலாம் ஏன் நீ வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற முட்டாளா நீ உங்களுக்கு தோணலாம் எனக்கு அவ்வளவு தெம்பலாம் இல்லப்பா அவ்வளவு தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது